ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் தலைக்கு பேக் போட போகிறேன். அதுக்கு என்னென்ன வந்து இலை வந்து அறுத்துன்னு நான் அரைச்சி தலைக்கு போட போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து அழுவந்தாய்.
ம்.
இந்த இது பாருங்க, இது
ம். ம்.
இது வந்து கற்பூரவல்லி பாருங்க, கற்பூரவல்லி. இது வந்து செம்பருத்தி, செம்பருத்தி இலை. இது பூ, செம்பருத்தி பூ. இது எல்லாமே இன்னைக்கு தலைக்கு பேக் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பேக் போட்டு அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு நான் தலைக்கு பேக் போடுறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கினேன். இப்போ வந்து நான் இதை தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி வாரத்தில் ஒன் டைம் வந்து இந்த மாதிரி அழுவந்தாய, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு நம்ம வாரத்தில் ஒன் டைம் பேக் போட்டுக்கணும்னா அது வந்து நல்லா ஷைனிங்காக பிளாக்காக கொடுக்கும் ஹேர் வந்து. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் ஹேரும் நல்லா கலர் கொடுக்கும். நரமுடி இருந்தாலும் அது கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த காய்ச்சுற எண்ணெய் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி குளிக்கணும். இந்த மாதிரி வாரத்தில் ஒன் டைம் வந்து இந்த தழையால் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு நம்ம தலைக்கு பேக் போட்டுக்கணும்னா இன்னும் நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. இப்போ வந்து நான் இதை தலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு இந்த மாதிரி தலைக்கு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கரிசலாங்கண்ணி இல்லாததுனால நான் இதில் போடல. கரிசலாங்கண்ணி மெயினாக போடணும். எங்கள் ஊரில் ஏரி தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே போக முடியல, அதை கரிசலாங்கண்ணி வந்து அறுத்துன்னு வரத்துக்கு. அதனால் இருக்கிறத வச்சு நான் பேக் போட்டுன்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இது வந்து இது அழுவாந்தாய ஃப்ரெண்ட்ஸ். கலரு நரமுடிக்கு வந்து கலர் கொடுக்கும், கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முடியை தள்ளி தள்ளி அப்ளை பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதெல்லாம் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. இது வந்து நல்லா ஹேருக்கு வந்து நல்லா ஷைனிங்கு பிளாக்கு ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து வெந்தயம், இது கரிசலாங்கண்ணி, அழுவாந்தாயை இதெல்லாம் போட்டு போடணுமே ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வந்து வெந்தயம் போடல இன்றைக்கி, நான் வெந்தயம் ஊற வைக்கல. அதனால் இந்த தழையை மட்டும் நான் இன்றைக்கி அப்ளை பண்ணுறேன். எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒயிட் ஹேர் வந்து இருக்குது, நல்லா ரிசல்ட் கொடுக்குது. ஹேர் இல்லாத இடத்துலையும் ஹேர் வந்துன்னு இருக்குது புதுசாக. எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குது. ஆயிலும் சரி, இந்த மாதிரி பேக் போட்டாலும் சரி, நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர், 1 ஹவர் ஊற வச்சுட்டு நம்ம குளித்தா நல்லா ஷைனிங்காக பிளாக்காக இருக்கும் ஹேர் வந்து. இந்த மாதிரி ஹேர் ஃபுல்லாக நம்ம இதை அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இதை வந்து சுடு தண்ணியில் வந்து அழைக்கக்கூடாது. நம்ம நார்மல் வாட்டரில் வந்து தலையை அழைச்சிக்கணும். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஊறட்டும். ஊறின பிறகு நான் குளிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே இதை வந்து கொண்டை கட்டி விட்டுக்கலாம். நான் குளிச்சுட்டு உங்களுக்கு ஹேர் வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தலை குளிச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், யார் வந்து எவ்வளோ ஷைனிங்காக பிளாக்காக தெரியுதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே நீங்கள் பேக் போட்டுன்னு அந்த தழையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி பேக் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஷைனிங்காக வரும். என் ஒயிட் ஹேர் கூட கலர் ஆகிக்குது. இங்கே பாருங்கள், எனக்கு பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு. எனக்கு நானே காட்டுறதுனால சரியாக தெரியல. இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. ஆயில் போடுறதுனாலும் இந்த பேக் போடுறதுனாலும் இங்கே வந்து சேஞ்ச் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஷைனிங்காக தெரியுதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நல்லா வெயிலில் காய வைக்கணும். அந்த பேக் போடும்போது தலையில் வந்து நம்ம குளிச்சுட்ட பிறகு கூட அது அந்த தழை போடுறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்கும் அந்த தழைங்க. அது வந்து காஞ்சி ஹேர் வந்து நல்லா காஞ்சிச்சுன்னா அது கொட்டிடும். நல்லா தட்டுமானா கொட்டிடும். அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.